Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா தர்பூசணி பழம் தான். இங்கே பாருங்கள், முழு பழமாக வாங்கிட்டு வந்து அதை நாங்கள் வந்து பாதியாக வெட்டிட்டோம். நாங்கள் வந்து அன்றைக்கி ஜூஸ் போட்டு சாப்பிட்டோம், மீதி வச்சுருந்தேன். அதில் வந்து இன்றைக்கி நான் ஜூஸ் போட போகிறேன். நம்மளுக்கு வெயில் காலம் வந்துருச்சு. நம்ம வந்து பழங்கள் நல்லா சாப்பிடுங்க, ஜூஸ் போட்டு நல்லா குடிங்க. வீட்டில் இருக்க பழங்கள் என்னென்ன வாங்குறீங்களோ அதை போட்டு ஜூஸ் போட்டு குடிச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ், தர்பூசணி பழம் எல்லாமே போட்டு நல்லா ஜூஸ் அடித்து நல்லா குடிங்க. விதை இல்லாமல் நல்லா இப்படி பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் மிக்ஸ் ஜாரில் எல்லா பழத்தையும் சேர்த்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள், சேர்த்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம ஜூஸ் அடிச்சுக்கலாம். அந்த கருப்பான விதெல்லாம் எடுத்துருங்க. நம்ம இப்போ ஜூஸ் அடிச்சுக்க போகிறோம். இருங்க, நான் நைட்டு வந்து பாதாம் பிசின் அப்படி ஊற வச்சு இங்கே பாருங்கள் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதையும் நம்ம வந்து தர்பூசணியில் ஒரு ஸ்பூன் போட்டு அடிச்சுக்கலாம். பாதாம் பிசின் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, குளிர்ச்சி தன்மை உள்ளது. நீங்களும் வீட்டில் வாங்கி போட்டு இப்படி நைட்டு ஊற வச்சு இப்படி காலையில் எடுத்து இங்கே சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு வெப்பத்தன்மையெல்லாம் நீக்கிட்டு நல்லா குளிர்ச்சி தன்மை கொடுக்கும். பாருங்கள் பாருங்கள், நம்ம ஒரு டீஸ்பூன் நம்ம மிக்சியை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் ஜூஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஜூஸ் நல்லா அடிச்சுக்கிட்டோம். பார்த்தீங்களா? பாருங்கள், சூப்பராக நமக்கு இங்கே பாருங்க தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஜூஸ் நல்லா அடித்து எடுத்து வச்சுங்க பாருங்கள். நான் சுகர் எதுவுமே சேர்க்கலை, ஃப்ரெஷ்ஷாக போட்டு அப்படியே குடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, பாதாம் பிசின் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுகர் வேணும்னா நீங்கள் அடிச்சுக்கோங்க, எனக்கு சுகர் தேவையில்லை, அதனால் நான் போட்டுக்கல. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.